தெரிந்து விட்டதா?
பிரம்மதேவன் பிரம்மதேவன் என்று
என்னுடைய நாடோ இந்த உலகத்துல மேல 7 உலகம் இருக்கு ஆகாயத்துல, இந்த பூமி கீழ் 7 உலகம், ஈரேழு 14 உலகம்.
ஆகாயத்துல உலகம், உலகத்துல
அதுல என்னுடைய உலகம் சத்திய உலகம்.
சத்திய உலகம், சத்திய உலகம், சத்திய உலகம்.
சத்திய உலகத்தை ஆண்டு வரக்கூடிய சதர்முக பிரம்மதேவன்.
ஏய் சதுரன்னு?
சதுரன்னா தெரியுது,
சதுரன்னு தெரியுமே, ரவுண்டா இருக்கு பார்த்தா.
ரவுண்டாக தர சதுரம், அது வட்டம்.
ஓ ரவுண்டா இருந்தா மட்டும்.
சதுரனா 4 பக்கம் ஒரே அளவு.
ஓ பசங்க குட்டடி வேலை வேண்டாம் போட்டு. ஆஹா.
4 திசை. என்னென்ன திசை?
வடக்கு மேற்கு, தெற்கு கிழக்கு.
அதேதான் 4 திசைகளுக்கும்
நான் என்ன சொன்னேன்?
என்ன
வடக்கு மேற்கு, தெற்கு கிழக்கு.
திசை? அதேதான்.
நான் தான்.
நீ மாத்தி மாத்தி சொல்ற.
ஏன்
சொல்றவங்க வடக்கு தெற்கு கிழக்கு மேற்குன்னு தான் சொல்லுவாங்க. நீ வடக்கு மேற்கு தெற்கு கிழக்குன்னு சொல்றியா?
அதாங்க.
4 திசைகளுக்கும் 4 முகங்கள் எனக்கு.
உண்டு.
ஆமா, எந்த திசையில போனாலும் அந்த முகத்தால் பார்ப்பேன்.
அப்ப எவனும் உங்க ஆவல திருட முடியாது.
முடியாது.
இந்த பக்கமும் தெரியும், அந்த பக்கமும் தெரியும், அந்த பக்கம் தெரியும்.
ஆமா, அப்படி இந்த உலகத்திலே எனக்கு என்னென்ன வேலைகள் தெரியுமா?
அதுதான் சரி. உங்களுக்கா? உங்களுக்கு என்ன வேலை?
இருக்கும்படியான
தங்க சொல்றது இருக்க முடியாது.
8884 லட்சம் ஜீவபதங்கள், அனைத்து ஜீவபதங்களையும் உற்பத்தி பண்ற ஆளு.
ஓ ரைஸ் மில்லுக்காரரா?
ரைஸ் மில்லுக்காரர். என்ன ரைஸ் மில்லுக்காரர்?
உற்பத்தி பண்றவங்களா?
படைக்கிறதுரா?
ஓ சாப்பாடு போட்டு படைக்கிறது.
அது இல்ல.
அதான் நினைக்கிறேன் அன்னதானத்துக்கு.
இந்த நாட்டுல என்னென்ன ஜீவங்கள் இருக்கு? உயிர் உள்ள ஜீவன், உயிர் உள்ள ஜீவன்கள் என்னென்ன இருக்கு சொல்லு.
ஓ இருக்குதுங்க. உருளி ஜீவன் கல்லு.
அடா கல்லு கடை உயிர், மண்ணு, மரம்,
கல்லு கல்லுக்கு ஊறில போ, மண்ணு ஊறில. மனுஷன் இருக்குதா? மனுஷன் இருக்குதுங்க.
மனிதர்கள், ஆண்கள் பெண்கள், அதில் தாவரங்கள், அனைத்து மரம் செடி கொடி, விலங்குகள், ஆடு மாடு கோழி புலி, இப்படி சொல்லும்படி அனைத்து உயிருள்ள ஜீவங்களையும்.
ஆமா. அதெல்லாம் உருளி ஜீவன். பறக்கிற ஜீவங்கள்.
ஆமா,
ஆமை ஆமை
ஆமையோட பறகுதா அதெல்லாம் ஊர்வன.
புற அதான் பறக்குமா? பறப்பாய் நான் இப்ப இது தெரிஞ்சுக்கிறேன் படுத்திருந்தாலும்.
பாபா
அப்படி சொல்லும்படியான அனைத்து உயிருள்ள ஜீவங்களையும் உற்பத்தி பண்ற ஆள்ற நானு.
சரி, ஆடு மாடு கோழி கொக்கு நாய் பண்ணிலாம் கூட சாப்பிடுது. ஆனா அதை கேட்கல, இந்த மனுஷால படைக்கிறது நீங்களா?
நான் தான் அனைத்து மனிதர்களையும் படைக்கிறாள். நான் தான் ஆண்களையும் பெண்களையும் இருவருமே நான் தான்டா.
ஆம்பளையும் படைக்கிறது நீங்களா? நிஜமாவா ஐயா? என் சாமி, இந்த ஆம்பளை பொம்பளைய படைக்கிற ஐயா, ஊருக்கு 4 பேரும் பொம்பளைங்க ஒண்ணுதான் தேடுறாங்க சாமி.
என்ன தர்றேன்?
அவங்க தேடாத நேரம் இல்லை உன்னை என் சாமி.
ஏன்? ஐயோ, எதற்காக தேடுகிறார்கள்?
இந்த குடும்பம் இருக்கிற வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை, நடுத்தர வாழ்க்கை, தாழ்ந்த வாழ்க்கை, ஏழ்மையான ஏழ்மையான வாழ்க்கை.
வாழ்க்கை. ஆமா. ம்.
என்ன போல அன்னாடம் காட்சி உடனே கஞ்சி இல்லைன்னா இல்லை, அந்த மாதிரி உள்ள ஜீவராசிகள் தம்மாம்பர் இருக்கும் நாங்க.
இல்ல
இது அந்த மாதிரி குடும்பம்.
இருக்காங்க.
இந்த குடும்பத்துல வாழ்க்கப்பட்ட பொம்பளைங்க படுற கஷ்டமும் ஆம்பளை படுற கஷ்டமும் இருக்குது, சொல்ல முடியாது.
ம்.
ஏன் காரணம் என்ன?
ஏன் என்ன கஷ்டப்படுறாங்க? என்ன
எப்படி பார்த்தாலும் அந்த பிள்ளை படிக்கிற மாதிரி நம்ம பிள்ளையும் படிக்கணும், அந்த பொண்ணை கட்டி கொடுத்தாலும் நம்ம பொண்ணையும் கட்டி கொடுக்கணும், அந்த பையன் கல்யாணம் பண்ண நம்ம பையன் கல்யாணம் பண்ணணும்.
படிக்கணும், கட்டி கொடுக்கணும். ம்.
அந்த உணர்வு கஷ்டப்பட்டாலும் ஒரு நாளைக்கு ஒரு ஆம்பளை காலையில மம்முட்டி எடுத்தோம்னா சாயந்தரம் 4 மணி வரைக்கும் எடுத்த கையை வரத போட்டா 500 ரூபா காசு.
500 ரூபாய். 500 ரூபாய் காசுக்கு வேலை செய்யற விவசாயம்.
இந்த 500 ரூபா காசை வாங்கி பொண்டாட்டியை பார்க்கணும், புள்ளைய பார்க்கணும், புள்ளைய படிக்க வைக்கணும், கட்டி கொடுக்கணும்.
ஆமா.
இந்த ஆம்பளைங்க படுற கஷ்டங்கதை கஷ்டங்கதை கஷ்டங்கதை.
ஐயோ ஐயோ, அம்மா கஷ்டப்படுறீங்க, என்ன கஷ்டம்?
ஏ இந்த பொண்ணை கட்டி கொடுக்க படிக்க வைக்கிறதுக்கு மம்முட்டி தூக்கி தோல்ல வச்ச உடனே சாயந்தரம் ஆமா உடம்பெல்லாம் விட வந்து வந்துடும்.
மறுபடி
கடவுளே நாளைக்கு வேலை செய்யணுமே.
வேலை செய்யணுமே.
கதை கவனிங்க, நாங்க ஆம்பளை படுற கஷ்டத்தை கவனிங்க.
ஆம்பளை பற கஷ்டம் சொல்றாரு, கேளுங்க நல்லா.
சொல்லுங்க சொல்லுங்க.
நாளைக்கு வேலைக்கு போகணுமே, புள்ள பொண்டாட்டியை காப்பாத்தணுமே,
ஆமா, காப்பாத்தணுமே.
காப்பாத்தணுமே.
உடம்பு இப்படி நடக்குதே, இதே மாதிரி இருந்தா கால் எப்படி இருக்க முடியும்
ஆமா,
ஆமா,
அப்படின்னு என்னடா கஷ்டம், என்னடா செலவு பண்ற ஆம்பளை.
ஆம்பளை என்னோட செலவு பண்றாங்க.
என்ன பண்றீங்க?
இந்த நடுக்கில் நிக்கிறதுக்காக ரெண்டே ரெண்டு குவார்டரு இந்த 500 ரூபாயில
அந்த 500 ரூபாயில, அந்த 500 ரூபாயில ரெண்டு குவார்டர் என்ன 400 ரூபா போச்சு.
400 ரூபா போச்சு. மீதி
100 ரூபாய் இருக்குது.
நாம என்ன பண்ண போறோம்? தான்
ஆமா,
100 ரூபாய் வச்சுரு, 50 ரூபாய் சைடு,
50 ரூபாய் சைடிச்சு,
50 ரூபா இருக்குது.
ஆனால் தண்ணி பாட்டில் வெத்தலை போச்சு 50 ரூபா,
50 ரூபா போச்சு, 100 ரூபா போச்சு, 500 போச்சுடா.
அப்புறம் 500 ரூபாய் தான் போச்சு.
அரிசி 40 ரூபா,
அன்சு
வெத்தலை பேக் ஒரு 30 ரூபா.
அது வாத்தியார்கிட்ட கடன் வாங்கணுமா?
வெத்தலை பாக்கு இதெல்லாம் கடன் வாங்கணுமே நீ
ஐயா அப்புறம் கடைக்கார நாளைக்கு வேலைக்கு வந்து கொடுத்துருந்துட வேண்டியதா.
வர்ற. இதுல எங்க நீ குடும்பத்தை காப்பாத்த போற?
ஏய் அந்த கோட்டர் போட்டு ஆண்டு வருவார். ஏய் அதே முண்டா அப்படியே அப்படியே வச்சு
ஓய்.
வேணும் சாப்பாடு. இந்த அம்மா எங்க கஷ்டப்படுச்சு, களை கட்டுச்சோ, எந்த வேலைக்கு வந்துச்சோ, மக்களுக்கு சாப்பாடு கொடுத்து இந்த குடிகார சோறு போட்டு தானே நம்ம தாலி நினைக்கணுமே அப்படின்னு தட்டுல சாப்பாடு போட்டு சாப்பிடணும்.
தெரியல. ம். ஆமா. ம்.
ஒரு நிலவரம் தானே.
ஆமா.
ஒரு உட்கார்ந்து ஒரு ஓட்டம் இந்த தட்டுல இருக்கிற சோறு அந்த அம்மா மூஞ்சில அடிக்கும்.
ஆமா. போத.
இந்த மூஞ்ச வச்சு கையை போட்டு சோத்தை வச்சு கையை போட்டு தன்னால எங்க அண்ணன் என் தம்பி எங்க அப்பா என் சித்தப்பா இந்த படுபாவி எனக்கு கொண்டு வந்து வச்சாரு பாருந்து குடிகாரன் நாய்க்கு.
குடிகார நாய் கட்டி கொடுத்துட்டாங்களே.
அவன் மேல தப்பு இல்லை, என்னை எழுதுறான் அந்த நொல்ல நாய்,
ஆ. ஏய், இப்படியா கேக்குறாங்க?
என்னை எழுதுற அந்த பெருமனை பார்த்தேன், என்னை படைச்சவனை பார்த்தேன், அவனை நான் தொத்தவனை
ஆ. ஏன்டா?
என்னை எழுதுற நொல்ல நாய்.
டேய், நொல்லன்னு இல்ல, யார் யாருக்கு எப்படிப்பட்ட வாழ்வு அமையும் அப்படின்னு அமையும்.
ஆமையும்
தலையெழுத்தை நான் ஒரு தடவை எழுதிட்டுன்னு வச்சுக்கோ, அது மறு எழுத்து கிடையாது,
ஆமா, திருப்பிலாம் எழுத முடியாது, திருத்த முடியாது.
திருத்த முடியாது.
ஆமா
இப்ப அவ்வளவு கஷ்டப்படுறியே, நீயே எடுத்துக்க. அம்மா கஷ்டப்படுற முன் பிறவில
ஆமா, நானும் பார்த்துட்டேன். எப்படின்னா திருந்தி படம் ஒரு 10 நாளைக்காவது சந்தோஷமா வாழலான்னு.
நிம்மதியா இருக்கலாம்
இந்த திருவிளக்கு சேர்ச்சா என்னால முடியல.
முடியல.
இது
ஆமா, உனக்கு முன்னாடி இன்னொரு ஒரு நாள் கூட
ஒரே ஒரு நாள், இது ஒரே ஒரு நாள் சரி சந்தோஷமா இருந்துடலாம், எந்த கடைக்கார தொந்தையும் இல்லை,
இல்ல, அந்த மாதிரி வரவே மாட்டேங்குதா?
முடியல.
முடியல.
ஒரே ஒரு நாள்
அது ஏன் முன் பிரிவில் ஏதாவது பாவம் செய்திருக்கலாம்.
இல்ல.
ம்.
முன்பிறவில நானு என்ன ஓ
என்ன பிறந்தா உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா முன்னாடி என்ன பிறந்தன்னு? என்ன
முன்னாடி நான் பிறந்த பிறவி எனக்கு தெரியும், பின்னாடி நான் என்னவா பிறக்க போறேன்னு தெரியும்.
அடா, என்ன பிறந்த எப்படி தெரியும் உனக்கு?
ஓ முப்பிறவி நான் கண்டறிஞ்சுவேன்.
எப்படி அட்டா எப்படி சொல்ல?
முன்னால நான் பிறந்தது ஒரு பணக்காரனுக்கு பண்ணையாளா பிறந்தான்.
பணக்காரனுக்கு பண்ணை ஆளு.
பண்ணையாளா பிறந்தான். ஆமா, பணக்காரனுக்கு பண்ணையாளா பிறந்த பண்ணையாள என்ன, அவன் வீட்டு படியாள்.
படியாள் அதான் பண்ணையில.
ஆமா, 10 ஆள் வேலை செய்யும்.
ஆமா, 10 ஆள் வேலை செய்வாங்க.
இது 25 ஆள் எழுதும்.